ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஏசாயா 63வது அதிகாரம் 9வது வசனம். அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார், அவருடைய சமுகத்தின் தூதனானவர் அவர்களை இரட்சித்தார். அவர் தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களிலெல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான வார்த்தை, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட உண்மையான வார்த்தை. இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார் என்று. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்முடைய காரியங்களை அவர் கேட்டு அறிந்தவர் அல்ல, அவர் அனுபவித்து அறிந்தவர். தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள் நெருக்கப்படும் போது அவர் தூதர்கள் சூழ சிங்காசனத்தில் வீற்றிருந்தாலும் அவரும் நெருக்கப்படுகிறார் என்று வேதம் நமக்கு காண்பித்திருக்கிறது. எரேமியாவை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் இப்படி எழுதி வைக்கிறார்: என் ஜனமாகிய குமாரத்தினுடைய காயத்து நிமித்தம் நானும் காயப்பட்டேன் என்று. மரியாள் அழுத போது இயேசுவும் அழுகிறார். ஆமென். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நீ தேவனை நம்பி இருப்பது உண்மையானால், நீ தேவனை ஆராதிப்பது உண்மையானால், நீ ஜீவனுள்ள தேவனை சொந்தமாய் கொண்டிருப்பது உண்மையானால், இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை இதுதான். நீங்க எந்த சிச்சுவேஷன்ல இருந்து வேதனைப்படுகிறீர்களோ அதை நான் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 7 மடங்கு அக்கினி சூளையிலே தூக்கி போடப்பட்ட போது இயேசு எங்கேயோ இருந்து அவர்களை விடுவிக்கவில்லை. அவரும் அங்கே அவர்களோடு கூட நடந்ததை வேதம் நமக்கு காண்பிக்கிறது. என் பிள்ளைங்க எந்த நிலையில் இருக்கிறார்களோ அதே நிலையில நான் வந்து அவர்களை விடுவிப்பேன் என்று கர்த்தர் இந்த வசனத்தின் மூலம் காண்பிக்கிறார். இதுதாங்க உண்மையான அன்பு.
நான் வருத்தப்படுவதை அறிந்து, நான் வேதனைப்படுவதை அறிந்து அவர் அங்கே சந்தோஷமாய் இருப்பாரா என்று கேட்டால் நிச்சயமா கிடையாது. அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவரும் நெருக்கப்பட்டார். நம்முடைய வேதனையை, நம்முடைய கஷ்டத்தை ஒருத்தங்க கிட்ட சொல்லி தான் நம்மால புரிய வைக்க முடியும். அது யாரா இருந்தாலும் சரிதான், வீட்டில் இருக்கிற உறவுகளா இருந்தாலும் சரிதான், வெளியே இருக்கிற சொந்தங்களா இருந்தாலும் சரிதான். நாம் படுகிற வேதனை, நம்முடைய அவஸ்தை, இதை நாம் இருக்கிற வண்ணமாகவே சொல்லி புரிய வைக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாய் முடியாது. நாம் என்னதான் சொன்னாலும் அவர்கள் முழுமையாய் புரிந்து கொள்வார்களா என்று கேட்டால் கிடையாது. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார் என்று. ஆமென். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த அன்பை போல வேற எந்த அன்புமே கிடையாது. என் கஷ்டம் என்னவென்று அவருக்கு தெரியும், என் பாதை எதுவென்று அவருக்கு தெரியும், நான் எதிலே கலங்குகிறேன் என்று அவருக்கு தெரியும், எது நிமித்தம் நான் நெருக்கப்படுகிறேன் என்பது அவருக்கு தெரியும். அவர் அறிந்தவர். எப்படி அறிந்திருக்கிறார்? யாரோ சொல்லி கேட்டு அறிந்தவரா? இல்ல, என் பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அனுபவித்து அறிந்திருக்கிறார். இந்த உண்மையான அன்பை வேற யாரிடத்திலும் எதிர்பார்க்க முடியுமா? நிச்சயமா முடியாது. எதிர்பார்த்தாலும் கிடைக்காது. மெய்யான அன்பு இயேசுவின் அன்பு மட்டுமே. எனவே என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற வார்த்தை இதுதான். அந்த அறிவு கெட்டாத அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகும்படி அவருடைய அன்பின் ஆழம், நீளம், அகலம், உயரம் இன்னதென்று அறியுங்கள். அது இன்னும் இன்னும் நம்மை இழுத்து அவருக்குள்ளே தான் கொண்டு செல்லுமே தவிர அது நம்மை வெளியே தள்ளாது. அன்பு எல்லாவற்றிலும் பெரியது. அந்த அன்பின் உறைவிடமே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் இதுவரை சுமந்து வந்தார், இனிமேலும் சுமப்பார். உங்கள் வேதனைகளை அவரும் அனுபவித்து அறிந்திருக்கிறார். எனக்கு கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உங்க கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரும்போது பார்க்கிறவர்கள் சொல்வார்கள், இவள் அழுகிறாள், இவன் அழுகிறான் என்று. ஆனால் அவருக்கு மட்டும்தான் தெரியும் ஏன் இந்த கண்ணீர் வருகிறது, எதனால் இந்த கண்ணீர் வருகிறது என்று. காரணம், அவரும் நெருக்கப்படுகிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த உண்மையான அன்பை நீ அறிந்து கொள், நீ ஆராதித்துக் கொள். கர்த்தரிடத்துல உன்னை அப்படியே அர்ப்பணித்து விடு. கர்த்தர் உன்னை நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய அன்பை குறித்து ஆண்டவரை பேசி தீராதப்பா, வர்ணிக்க வார்த்தை இல்லை ஆண்டவரே. எங்களுடைய நெருக்கத்தை அறிந்தவரே, நீரும் நெருக்கப்பட்டீர் ஆண்டவரே. எங்களுக்காக என் ஜனத்தினுடைய வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்றல்லவா சொன்னீர். அனுபவித்து அறிந்தவரே, ஸ்தோத்திரம். இந்த மெய்யான அன்பை இன்னும் அறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.